ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபத்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரபணம் வந்தே ரம்மஜாமாத்தரம் முனிம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். பாதுகே யதிராஜஸ்ய கதயங்கி கதாக்யயா தஸ்ய தாசரதே பாதோ சிரசா தாரயாம்யகம். ஸ்ரீமதே ரம்மஜாமாத்திர முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினி பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்கலம். சௌமியஜாமாத்திர யோகீந்திர சரணாபுஜ ஷட்புஜம் தேவராஜ குரும் வந்தே திவ்யஜான பரம் சுபம். இன்றைய தினம் அழகிய மணவாளருடைய 650வது வைபவத்தை ஒட்டி சுவாமியது அவதார பெருமையில் ஆதிசேஷ அவதாரம், சேஷாவதார பெருமையை தான் இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருக்கிறோம். கடிகாச்சல கஷேத்திரத்தினுடைய திருமலை அடிவாரத்திலிருந்து இதை நாம் எம்பெருமானாருக்கும் நம் மணவாள மாமுனிகளுக்கும் ஆதிசேஷ சொரூப லட்சணம் எப்பேற்பட்ட விஷயத்தை உள்ளடக்கியதாக உள்ளது, அதை தாம் இவ்விடத்தில் அனுபவிக்கப் போகிறோம். எம்பெருமானார் திரைக்கு உள்ளே இருந்து கொண்டு 1000 நாகங்கள் சர்ப்பத்தினுடைய நாக்கை வைத்துக்கொண்டு 12,000 அடியார்களுக்கு அவ்விடத்தில் அத்தனை பேரும் ஒரே நேரத்தில் கேள்வி கேட்கும் பொழுது ஒரே விதமாக 1000 தலைகளுடன் சுவாமி அவர் கேட்ட கேள்விக்கு பதிலுரைத்தார். ஆனால் மாமுனிகள் எம்பெருமானாரை காட்டிலும் 275 வருஷங்களுக்கு பின்னால அவதரித்து இருந்தாலும் இவருடைய சொரூப லட்சணம் 5 இடங்களில் விமர்சனமாக பெரியவார்களுடைய ஆச்சாரிய புருஷனுடைய கிரந்தங்களின் வாயிலாக நாம் இவ்விடத்தில் அனுபவிக்கப் போகிறோம். முதலாவதாக வாரும் நம் பெரிய ஜீயரே என்று பெரிய பெருமாளே தன் திருவாய் மலர்ந்து சுவாமியை அழைத்தார். அழைத்த பிறகு பல நாட்கள் அவ்விடத்தில் மடத்தில் தங்கியிருந்து பெரிய பெருமாளுக்கு கைங்கரியத்தை பண்ணார். ஒரு நாள் பெரிய பெருமானுடைய சன்னதி கைங்கரியெல்லாம் முடிச்சுட்டு அவ்விடத்தில் மணவாள மாமுனிகள் சுவாமியிடம் நெருக்கமாக சென்றார். எப்படி? திருக்கச்சி நம்பிகள் அர்ச்சகர் சுவாமி பெருமாளுக்கு அரவணை பிரசாதத்தை கண்ட்ரோல பண்ணிட்ட பிறகு திருக்கச்சி நம்பிகளை உள்ள அமிச்சிட்டு வரதராஜ பெருமாள் இருக்கக்கூடிய சன்னதியில் விட்டு கதவு சாத்தின்னு போயிடுவான்ட்டு பெரியவருடைய வாக்கு. அவ்விடத்தில் ஏகாந்தமாக திருக்கச்சி நம்பிகள் ஆலவட்டம் சமர்ப்பணம் கைங்கரியம் பண்ணும் பொழுது வரதராஜ பெருமாள் பேசியதாக ஒரு சரித்திரம். அதுபோல இவ்விடத்தில் நமது ஏகாந்தமாக உத்தம நம்பி திருவாளவட்ட கைங்கரியம் பெரிய பெருமாளுக்கு பண்ணுவார். ஒரு நாள் இரவு பொழுதாயிடுத்து நம் மணவாள மாமுனிகள் அப்படி பெரிய பெருமாள் சயனித்திருக்க கோலத்தை பார்த்துட்டு அருகில் சென்று அவரையே உன்னிப்பாக கவனித்து சுவாமியினுடைய அந்த சயன திருக்கோலத்தை ரசித்து கொண்டிருந்தார். 5 நிமிஷம் ஆச்சு, 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ பொதுவாக ஒரு இடத்துல ஒரு ஆற்றுக்கு போகிறோம், நம்ம விஷயங்கள் ஏதோ பேசிகிட்டே இருக்கோம். உள்ளே இருக்கிறவா என்ன சொல்கிறா, டைம் ஆகிடுத்து, இந்த இவர் கடைக்கு போக சொன்னமே, இதுக்கு போக சொன்னமே, ஒன்றும் பரவாயில்லையே, இவன் ஃப்ரெண்டோட உட்காந்து பேசிகிட்டே இருக்காளே அப்படின்ட்டு ஆத்துக்காரி என்ன பண்ணுவா, சமயோஜிதமாக வந்து ஒரு வார்த்தை சொல்லுவா. ஏங்க அதை எடுத்துன்னு வரலையா, இதை எடுத்துன்னு ஏதோ ஒன்று சொல்லும்போது தெரிஞ்சுப்பா என்ன அர்த்தம், ஓஹோ டைம் ஆயிடுத்து அப்படின்ட்டு பக்கத்தில் கிளம்பி போயிடுவார். ஆனால் இவ்விடத்தில் பெரிய பெருமானுடைய அந்த திருமேனி அழகை நம் மணவாள மாமுனிகள் ரசித்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அவ்விடத்தில் ஆலவட்ட கைங்கரியம் சமர்ப்பணக்கூடிய அந்த உத்தம நம்பி திருவாலவட்ட கைங்கரியம் சமர்ப்பணம் பண்ணிட்டே இருக்கும் பொழுது நம்முடைய மணவாள மாமுனிகளை பார்த்து நெடும்போதாச்சே அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டார். இதை கருத்தால் உரிந்த நம் ஆச்சாரியன், சரி டைம் ஆயிடுத்து, இவர் கிளம்பி சொல்லிட்டார் போல் இருக்கே அப்படின்ட்டு அடியேன் அப்படின்னு சொல்லிட்டு சன்னதியை விட்டு கிளம்பி தன்னுடைய மடத்தை நோக்கி போயிட்டாராம். இந்த நேரத்துல பெரிய பெருமானுடைய கடாட்சமாகப்பட்டது அந்த உத்தம நம்பிக்கு தூக்கம் வராமறையா பண்ண செய்து அந்த தலகாணி கதவுகளை மேலேயே அவர் சாஞ்சுட்டார். அப்போ ஒரு சொப்பனம். அந்த சொப்பனத்துல அந்த பலகாணி கதவுல சாய்ந்திருக்கும் பொழுது ஒரு கனவு வருதோ இல்லையோ, அதுல பெரிய பெருமாள் திருவனந்தாழ்வானை தொட்டு பார்த்து நீர் காணும் உருவம் நம்மவரே, வந்திருக்கார மணவாள மாமுனிகள் வேறு யாரும் இல்ல, ஆதிசேஷன் தான் அவர், அவரை போய் அமுச்சுட்டியே அப்படின்ட்டு கருத்தால உணர்த்தினார். ஆக ஆதிசேஷன் சொரூப லட்சணமாகப்பட்டது இவ்விடத்தில் முதல் முதலாக உத்தம நம்பிக்கை காட்டினார். அடுத்ததாக திருவனந்தாழ்வானை தொட்டு இவர்தான் ஆதிசேஷன் சொன்னார். இந்த இடத்துல உத்தம நம்பி புரிஞ்சுட்டு மணவாள மாமுனிகிட்ட போய் தான் அபசாரப்பட்டுட்டு அதை சமைக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு கைங்கரித்தம் இருக்கும் தொடரும் பார்ப்போம். தான் செய்த அந்த அபசாரத்தை அவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணி அதுக்கு தேவையான ஒரு விஷயத்தை முடிச்சு கொண்டார். ரெண்டாவதாக நாம் அனுபவிக்க போகிறது ஆதிசேஷன் சொரூப லட்சணம் யார் மூலமாக அப்படின்னு பார்த்தாக்கா, அஷதிக்கஜங்களில் நியமனம் பண்ணப்பட்ட அந்த சுவாமி தேவராஜ குரு என்கிற எறும்பிலப்பா அவர் விஷயத்தில் எப்படி ஆதிசேஷன் சொரூப லட்சணத்தை இவ்விடத்தில் உணர்த்தினார், அடுத்ததான் இவ்விடத்தில் கவனிக்க வரும். ரெண்டாவது, அதாவது அந்த எறும்பிலப்பா அவராத்து பெருமாளுக்கு சக்கரவர்த்தி திருமனுக்கு நித்தியப்படி திருவாராதனம் கைங்கரியம் பண்ணுவார். ஒரு நாள் அவருக்கு திருவாய்மொழியினுடைய சாராம்சத்துல ஒரு விஷயத்துக்கு அர்த்தம் தேவைப்பட்டது. வியாக்கியானத்தை அனுபவிக்கணும்னு ஆசை. அந்த சோழசிம்ம பக்கத்தில் இருக்க அந்த அஸ்வரே வந்தபுரம் அந்த எறும்பி என்ற கிராமத்திலிருந்து நேர ஸ்ரீரங்கத்தை நோக்கி புறப்பட்டார். இவருக்கு சரீரபந்தமாக கருதப்படுவர் கோவில் கந்தாடை அண்ணன். அவர் திருமாளிகைக்கு போறார். உள்ள நுழைஞ்ச உடனே அண்ணன் சுவாமி சொல்றார், வாய் நான் மணவாள மாமுனியுடைய உபன்யாசத்தை கேட்க போறேன், நீர் வாரும் அப்படின்னு கூட ஆக்ஷன் போயிடுறார். நேர போறார். போனப்போ அங்க அவ்விடத்தில் உபன்யாசம் நம் மணவாள மாமுனியை சாதிச்சுட்டு இருக்கார். அன்றைய தினம் எறும்பிலப்பாவுக்கு எந்த பதிகத்தில் அவருக்கு விளக்கம் தேவையோ அந்த பதிகத்தை தான் அவ்விடத்தில் மாமுனிகள் சாதிச்சுட்டு இருந்தார். ஆக இவர் போகும்பொழுது கந்தாடை அண்ணன் எதுக்கு வந்திருக்க ஏன் வந்திருக்குன்னு கேட்கல. ஆனா அவ்விடத்தினுடைய விஷயமாகப்பட்டது பெரிய பெருமானுடைய கடாட்சமும் ஆச்சாரியனுடைய அனுகிரகம் அவ்விடத்தில் எறும்பிலப்பாவுக்கு கிடைக்கப்பட்டதின் பேரு விஷயத்தை தெரிஞ்சின்றார். ரொம்ப சந்தோஷப்பட்டார். சரி, எழுந்திருந்து சுவாமியை தண்டம் சமர்ப்பிச்சுட்டு மணவாள மாமுனியை கை கூப்பிட்டு அடியன் விண்ணப்பம் பண்றேன். சுவாமி சொல்றார், திருமாளிகையில பிரசாதம் கண்ணுரோட பண்ணிட்டு போலாமே, சாப்பிட்டுட்டு போலாமே அப்படின்னு சுவாமி கிட்ட சொல்றார். சுவாமி எறும்பிலப்பா அதை காது கொடுத்தே வாங்கல, சரசர நேர தன் திருமாளிகைக்கு வந்துட்டார். வந்த பிறகு மறுநாள் கார்த்தால தீர்த்தாமாடிட்டு சக்கரவர்த்தி திருமகனுக்கு திருவாராதனம் பண்ணணும் அப்படின்ட்டு உள்ள போகும்பொழுது அந்த காலத்தெல்லாம் வந்து சன்னதி கதவு எப்படி இருக்கும், திருமாளிகையில் இருக்க கோவில் ஆழ்வார் கதவுல கொக்கி போட்டிருப்பா, மாவள குச்சியை ஒன்று சொருகி வச்சிருப்பா. குச்சியை எடுத்துட்டு கதவு திறந்து பெருமாளுக்கு திருவாராதனம் பண்றா. அந்த காலத்துல இந்த காலத்துல இன்னைக்கும் அடியன் திருமாளிகையிலும் இப்படிப்பட்ட விஷயங்கள் தான். அப்படி அந்த கதவுடைய அமைப்பு அந்த குச்சியை எடுக்கவே முடியல சுவாமியால, கதவு திறக்க முடியல. பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணணும். மணி 8 ஆச்சு, 9 ஆச்சு, 10 ஆச்சு, 11 ஆயிடுத்து. சுவாமி ரொம்ப மனசங்கலம் பட்டுட்டு அந்த படிக்கட்டு கீழே திருவாராதனம் பண்ணக்கூடிய கோயில் ஆழ்வார் இருக்காரு, அந்த சன்னதி படிக்கட்டு கீழே உட்கார்ந்துட்டு இருக்கார். ஏன் இப்படி ஆச்சு? உடனே ஒரு அவருக்கு ஆயாசமா தூக்கம் வருது. கனவுல அந்த கனவுல என்ன சொல்றார், சக்கரவர்த்தி திருமகன் வரார், நீர் சேஷாவதாரமான ஜீயர் திருவடிகள் அபச்சாரப்பட்டீர். ஆகினால தேவர் போய் அந்த ஜீயர்கிட்ட போய் விண்ணப்பம் பண்ணிட்டு அவருடைய அபசார நிமித்தமாக அபராத க்ஷணம் சமணம் பண்ணி கொண்டாலொழிய உம்ம கையால் நான் திருவாராதனம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். உடனே எறும்பிலப்பா கண் விழித்து 4 நாட்களில் சோழசிம்மபுரத்தம் பக்கத்தில் இருக்க எறும்பிலேருந்து ஸ்ரீரங்கத்துக்கு நடந்தே போனதாக வியாக்கியானத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அவ்விடத்தில் நேர போகிறார். போன உடனே கோவில் கந்தாட அண்ணனை தண்டம் சமர்ப்பிச்சுட்டு அவரையும் ஆழ்ச்சிண்டு மணவாள மாமுனி பெரிய ஜீவர் இருக்கக்கூடிய மடத்துக்கு போறார். மடத்துக்கு போனவுடனே மாமுனிகள் வாரும் என்று அவரை அழைத்து இவர் நடந்த விஷயத்தை சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தேவர் சந்தோஷமா இருக்கலாம் வாரும் அப்படின்ட்டு அவ்விடத்தில் அவரை அரவணைச்சார். இந்த நேரத்தில் அவர் கனவுல வந்த இல்லையோ, திருமாளிகையில் இருக்கக்கூடிய திருவாராதன பெருமாளான சக்கரவர்த்தி திருமகன், நீர் பார்க்கறது யாரு? சாதாரணப்பட்ட மனுஷன்ல, இவர் ஆதிசேஷன் சொரூபம், இவர் லக்ஷ்மணனுடைய மறு அவதாரம், ராமானுஜருடைய மறு அவதாரம், இவர் தான் அந்த ஆதிசேஷன் அப்படின்ட்டு எறும்பில் அப்பாவுக்கு ஆதிசேஷன் சொரூப லட்சணத்தை ரெண்டாவது இடத்தில் எடுத்து காட்டினார். அடுத்த 3 சொரூப லட்சணத்தை நாளை தினம் நாம் அனுபவிப்போமாக. வாதூல ஸ்ரீனிவாசாரிய தனயம் வினயாதிகம் பிரஜாநிதிம் பிரபத்தேதம் ஸ்ரீனிவாச மகாகுரும் சண்டமார்த வேதாந்த விஜயாதி சுசோத்துபிகி வேதாந்த ரட்சகாயாசு மகாச்சாரியாய மங்களம் என்று அமைகிறேன்.